திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பிரச்சனைகள் குறித்து அந்த தொகுதியின் கழக வேட்பாளர் எஸ்.ஆர். செல்வம் ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை இப்பொழுது பார்க்கலாம்.
திருப்பூர் நாடாளுமன்றத்தில் 2 தொகுதிகள், திருப்பூர் வடக்கு தெற்கு, ஈரோடு புறநகர் மாவட்டத்தில் பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி ஆகிய 6 தொகுதிகள் உள்ளன. ஈரோடு திருப்பூர் வழியாக செல்லும் உயர் மின் கோபுரம் அமைக்கும் திட்டத்தில் சரியான போராட்டம் ஆகியவை நடக்கின்றது. நிறைய விவசாயிகளை கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். நான் வந்ததற்கு பிறகு அவர்களுக்கு இது நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அந்த நெடுஞ்சாலைத்துறை வழியாக பின்ன அந்த மின் கோபுரங்கள் அமைக்க திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட முயற்சிப்பேன். பெருந்துறையில் அமைந்துள்ள பெரிய சிப்காட், ஆசியாவிலே ஒரு பெரிய சிப்காட், 200க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கின்றது. அந்த தொழிற்சாலையில் கரெக்டாக சுத்தகரிப்பு செய்யாத காரணத்தினால் 30க்கும் மேற்பட்ட கிராமங்கள் சீரழிந்து அவர்கள் போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகின்றது. அதை புதிய யுக்திகளை கையாண்டு தொழிலும் பாதிக்காமல் விவசாயம் பாதிக்காமல் அதை சீரடிய பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். திருப்பூரில் பின்னலாடை தொழில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த மோடி அரசு வந்ததற்கு பிறகு பண மதிப்பீட்டு இழப்பு வந்ததற்கு பிறகு, அதாவது GST இதெல்லாம் வந்து பின்னலாடை தொழில் நசிந்து விட்டது. அவர்கள் ஒவ்வொருத்தரும் அதாவது பின்னலாடை தொழிலே நசுங்கி எந்த வேலைகளும் இல்லாத ஆயிரக்கணக்கான ஆட்கள் வேலை இழந்து தவித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கொடிகட்டி பறந்த திருப்பூரில் இப்பொழுது குடிக்கக்கூட தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஆகவே இதை மக்கள் சொன்ன தகவலின்படி பணமதிப்பிழப்பு மற்றும் GSTயினால் அந்த தொழில் <clears throat> நசிந்து விட்டது. ஆகவே மக்கள் என்னிடம் சொன்னதில் காரணமாக அந்த பின்னலாடை தொழிலை முன்னிறுத்துவதற்காக ஆகிய நல்ல கோரிக்கைகளை ஏற்று கண்டிப்பாக செய்வேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.